விஜய் 10 ரூபாய் பாலாஜின்னு பேசியதும் கலவரம் ஏற்பட்டு இருக்கிறது திமுகவின் திட்டமிட்ட பழிவாங்கலா? குறுகிய இடத்துல மக்கள் நெரிசல் ஏற்பட்டப்போ மின்சாரத்தை துண்டிச்சு குழப்பம் ஏற்படுத்தினது யார்? யாருடைய தூண்டுதல்ல இதை பண்ணாங்க? 10,000 பேருக்கே அனுமதின்னு சொல்லப்படுற இடத்துல 27,000 பேர் கூடுனது தெரிஞ்சும் திமுக ஏன் விஜயை மட்டும் குற்றம் சாட்டுது? கூட்டம் அதிகமா இருக்கிறது தெரிஞ்சும் காவல்துறை கண்டுகொள்ளாம இருந்தது ஏன்? அதிகாரிகள் மெத்தன போக்கோட இருந்தாங்களா இல்ல அசம்பாவிதம் நிகழ்ந்ததும் போகலாம்னு இருந்தாங்களா? செந்தில் பாலாஜி தனியா திட்டம் தீட்டினதா செய்திகள் வருதே, அது உண்மையா இல்ல மொத்த திமுகவும் சேர்த்து திட்டமிட்ட சதியா இது? ஏற்கனவே மக்கள் நெருக்கம் அதிகம் இருக்கிற இடத்துல ஆம்புலன்ஸ்களை அனுப்பி இன்னும் நெரிசலை அதிகப்படுத்தினது யார்? திமுகவின் மறைமுக யோசனையா இது? விஜய் தாமதம் தான் கூட்டத்துக்கு காரணம்னு சொல்றதும் தங்களின் சதியையும் செயலற்ற தன்மையையும் மறைக்கிற முயற்சியா? 9 குழந்தைகள் உள்பட 40 பேர் இறந்து 8 திக்கும் கேட்கிற மரண ஓலத்திலும் அரசியல் ஆதாயம் தேட நினைக்குதா திமுக? காவல்துறை அறிவுறுத்தலை புறக்கணிச்சதுதான் காரணம்னா திமுக நடத்துற எல்லா கூட்டமும் காவல்துறையின் நிபந்தனைகளை கடைபிடிச்சுதான் நடக்குதா?